மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 10, 12, 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணையை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாரு. இன்றைக்கி காலையில் எக்ஸாக்டாக 10:30 மணிக்கு நடப்பு கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணையை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட போகிறாரு. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்துருச்சு. 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணையை இன்று தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து ஊடகத்தளத்துக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பொதுத் தேர்வு அட்டவணை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 4ஆம் தேதி இன்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஊடகத்தளத்துக்கு வந்து வெளியிடுறாங்க. 10th, 11th, 12th மூன்று வகுப்பு மாணவர்களுக்கும் பொதுத் தேர்வுக்கான அட்டவணையை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. இன்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நவம்பர் 4 அனைத்து மாவட்ட முதன்மை கல்வியாளருடன் ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுது. இந்த ஆலோசனை கூட்டம் நடந்து முடிஞ்சு 10:30 மணிக்கு 10th, 11th, 12த்துக்கான public exam time table வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அந்த அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காத மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம 10th, 11th, 12th ரிலேட்டடாக பப்ளிக் எக்ஸாமினேஷன் ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Kalvi Malar YouTube channel. So கண்டிப்பாக இன்றைக்கி டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் எக்ஸாம் வந்து நமக்கு மார்ச் 1 வந்து ஸ்டார்ட் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் டைம் டேபிள் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் வரதுனால எல்லா ப்ராசஸும் வந்து சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இனிஷியல் மீட்டிங்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதாக இருந்தாலும் இன்றைக்கி டைம் டேபிள் பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.